குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, காமம் பற்றி சொல்லக்கூடாத ரகசியங்கள் அல்லது சொல்லப்படாத ரகசியங்கள் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அப்படி என்ன சொல்லப்படாத ரகசியங்கள், சொல்லக்கூடாத ரகசியங்கள்னா, திருமண பொருத்தம்னு பார்க்குறோம். அதில் வந்து நட்சத்திர பொருத்தம் பார்க்குறோம். அந்த நட்சத்திர பொருத்தத்தில் யோனி பொருத்தம்னு ஒன்று பார்க்குறோம். யோனி பொருத்தம்னா என்ன? இந்த சிங்கம், பசு, புலி, ஆடு, பூனை, பாம்பு, கீரி இப்படிலாம் பார்க்குறோம் இல்லையா? இதெல்லாம் பகை மிருகங்கள். ஒரு ஒரு மிருகத்துக்கு பகை மிருகமாக சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா அது சண்டை ஓட்டுக்கிறோமா அப்படிங்கிறதுக்காக பார்க்குறாங்க இல்லையா? அந்த சண்டை எதனால வரும் அப்படின்னா, முதல்ல யோனின்னா பிறப்பு உறுப்புன்னு அர்த்தம். அப்போ தாம்பத்தியம், இல்லற சுகம்னு அர்த்தம். இதில் பகை மிருகங்களை சேர்த்து வச்சோம்னா தாம்பத்தியத்தினாலேயே சண்டை. திருமணம் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா இல்லற சுகத்துக்காகவும் புத்திரத்துக்காகவும் தான். கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வருதுன்னா முதல் காரணம் வந்து அந்த தாம்பத்திய சுகம் பற்றாக்குறையினால தான் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். பெண் கணவர் மேலே உள்ள கோபத்தை எப்படி காட்ட முடியும்? தனக்கு அமைஞ்ச கணவர் வந்து தனக்கு ஈடு கொடுக்க முடியலை, தன்னை திருப்திப்படுத்த முடியலன்னா வெளிப்படையாக சொல்லி சண்டை போட முடியாது. அப்போ வேற ஏதாவது வகையில் தான் சண்டை போட முடியும், பொருளாதார ரீதியாக இல்லையா? அதை எப்படி வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது தெரியாமல் வெளி வெளிப்படுத்துவாங்க, சண்டை போடுவாங்க. அப்படிங்கும்போது யோனி பொருத்தம் பார்க்கும்போது பகை மிருகங்கள் இல்லாமல் சேர்த்து வச்சு திருமண பொருத்தம் பார்க்குறோம், முடிக்கிறோம். அப்படி இருந்து ஒரு சில இடத்துல சண்டை வந்துடுது, ஒரு சில இடத்துல இல்லீகல் கனெக்ஷன் வந்துடுது. அந்த இல்லீகல் கனெக்ஷன் வர்றது வந்து அது வேற மாதிரி பல கிரகங்கள் சம்மந்தப்படுது. இதில் சுக்கிரன் ராகுவை வந்து மெயினாக வச்சு பேசலாம். அந்த சுக்கிரன் ராகுவை வச்சு அது மேசம் முதல் மீனம் வரை எந்தெந்த ராசியில் அந்த சுக்கிரன் ராகு இருந்தால் அது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும். ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இதில் காலபுருஷனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னு சொல்லக்கூடிய மேசம், சிம்மம், தனுசு, இதில் சுக்கிரனுடைய நட்சத்திரம் மெயினாக இருக்கு. அதுவும் உடைபடாமல் முழுசாவே இருக்கு. ஏன் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இல்லைன்னா காமம் இல்லை, உணர்ச்சி இல்லை. சுக்கிரன் இல்லைன்னா உலகமே இல்லைன்னு அர்த்தம். மனுஷனாக இருந்தாலும் மிருகமாக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் காமம் உணர்ச்சி இல்லைன்னா இனவிருத்தி இல்லை. இனவிருத்தி இல்லைன்னா உலகமே இல்லை. மரஞ்செடி கொடிகளுக்கு கூட உணர்ச்சின்னு ஒன்று உண்டு இல்லையா? அப்போ இனவிருத்தி ஆகணும்னா சுக்கிரன் ரொம்ப முக்கியம். அப்போ சுக்கிரன் இல்லைன்னா ஜோதிடமும் இல்லை, அந்த உலகமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்படிப்பட்ட சுக்கிரன் கூட ராகு சேர்ந்தா அது பூமை பண்ணும். அது சுக்கிரன்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பொத்து, பணம், பொருளாதாரம், நகைகள் எல்லாத்தையும் கூட சேர்ந்து விரிவுபடுத்தினாலும் கூட சுக்கிரன்னா காமம் உணர்ச்சி, அதையும் ராகு கூட சேர்த்துருந்தா விரிவுபடுத்தும், அதிகப்படுத்தும் அப்படின்னு அர்த்தம். மேசத்துல அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா குதிரையை கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அதே இது கும்பத்துல என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா சதயம் கொடுத்துருக்குறாங்க. அஸ்வினிங்கிறது கேது உடைய நட்சத்திரம், சதயம்ங்கிறது ராகுடைய நட்சத்திரம். ராகு நட்சத்திரத்தையும் கேது நட்சத்திரத்தையும் இணைக்கலாமாங்கிற ஒரு டவுட் இருக்கும் இல்லையா? கண்டிப்பா இணைக்கலாம், தாராளமாக இணைக்கலாம். ரெண்டுமே குதிரை.
அதாவது குதிரைன்னு அர்த்தம். குதிரை என்ன பண்ணும்? அது இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பீடு இல்லையா? குதிரைனாலே வேகம். அதை வச்சு தான் ஹெச்பி அப்படின்னு மோட்டார் வாகனத்தில் கண்டுபிடிச்சாங்க, எலக்ட்ரிக்கலில் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அவ்வளோ வேகமாக கொண்டது. அப்போ அந்த குதிரைக்கு இன்னொரு குதிரையை இணைச்சோம்னா எவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும்? பத்துக்கு பத்து பொருத்தம் வரும், தாராளமாக வரும். அப்படிப்பட்ட பொருத்தம் கண்டிப்பாக பண்ணலாம். சரியா? கேது நட்சத்திரத்துக்கு ராகு நட்சத்திரத்தை இணைக்கலாமான்னா தாராளமாக இணைக்கலாம். ஆனால் அதே கேதுடைய நட்சத்திரம் வேற நட்சத்திரத்துக்கு வேற, மகம்னா எலி வந்துடுது இல்லையா, பெருச்சாளி அப்படிங்கிற மாதிரி வரும். சரியா? அதே மாதிரி மூலம்னா நாய், அப்படி போயிடும். அது இணைக்க முடியாது. ஆனால் அஸ்வினிக்கு சதயத்தை இணைக்கலாம். இதெல்லாம் எதுக்காக கண்டுபிடிச்சாங்கன்னா மெயினாக தாம்பத்தியத்துக்காக தான், இல்லற சுகத்துக்காக தான். யோனி பொருத்தம்னு வச்சிருக்கிறதே அதுக்காக தான் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிறணும். இன்னைக்கு யோனி பொருத்தத்தை தான் பேசுகிறோம். இதோட கா சுக்கிரன் ராகு சேர்க்க எந்தெந்த வீடுகளில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்துக்கலாம். சரி, இப்போ அஸ்வினினா குதிரைன்னு சொல்லிட்டோம், ரைட். பரணினா யானை, மதம் கொண்ட யானைன்னு சொல்லலாம். மதம் கொண்ட யானை அடக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இப்போ அஸ்வினி, பரணி, கார்த்திகை. கார்த்திகைனா ஆடு. ஆடுனா என்னன்னு தெரியும். இப்போ மலை ஆடுகளை வச்சுக்கோங்க, இல்லை காட்டு காடுகளில் இருக்கக்கூடிய ஆடுகளை வச்சுக்கோங்க. ஒரு பெண் ஆடோட ஒரு ஆண் ஆடு இணை சேரணும்னா இன்னொரு ஆண் ஆடு ஆண் ஆடோட சண்டை போடணும். சண்டை போட்டு எந்த ஆண் ஆடு ஜெயிக்குதோ அப்போ தான் பெண் ஆடுகிட்ட போய் இணை சேர முடியும். அப்போ விலங்குகளுக்குள்ளேயே அந்த போட்டி சண்டையெல்லாம் இருக்கு. அப்போ எந்த ஆண் ஆடு வந்து ரொம்ப வேகமாக வீரமாக விவேகமாக இருக்குதோ அந்த ஆடு தான் வந்து இனப்பெருக்கத்துக்கு சரியான ஆடு அப்படிங்கிற மாதிரி எடுத்துவாங்க. அப்போ மொத்தத்தில் மேசம்னாலே வேகம், ஸ்பீடு, சுறுசுறுப்பு, அடிதடி, பம்பு வழக்கு, சண்டை, பிரச்சனை எல்லாமே. ஏன்னா செவ்வாயுடைய குணங்கள் அத்தனையுமே அந்த மேசத்தில் இருக்குது இல்லையா? அப்போ அந்த வீட்டில் அந்த சுக்கிரன் ராகு இருந்தால் என்ன மாதிரி பலன் கொடுக்கணும்னா, இது கொஞ்சம் சொல்கிறது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா ஜோதிடர்களும் பார்ப்பாங்க, பெண்களும் பார்ப்பாங்க. குழந்தைகளாக இருந்தால் கண்டிப்பாக பார்க்காதீங்க, கட் பண்ணி பாஸ் பண்ணி போயிருங்க. பெண்களுக்கு விருப்பம்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஜோதிட ஆர்வலர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக தயார் பண்ணப்பட்டது. சரி, இப்போ மேசத்தில் சுக்கிரன் ராகு இருந்தால் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மதம் கொண்ட யானை போல, சரியா, குதிரை போல வேகம் வேகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை வேற மாதிரி சொல்கிறேன். சுக்கிரனா வாகனம், சரியா? அப்போ ரோடு ஃப்ரீயாக தான் இருக்கும், வண்டி அவன் வண்டி தான், வேகமாக கண்ணு முன்னு தெரியாமல் தான் போவான். நம்ம கூப்பிட்டு சொல்லுவோம், உன் வண்டி தானே, மெதுவாக ஓட்ட வண்டி தானே, ரோடு ஃப்ரீயாக தானே இருக்குது, அவ்வளோ வேகமாக போனால் வண்டிக்கு தாப்பா சேதம். இந்த இடத்துல நான் வண்டின்னு சொல்கிறது யாருன்னு புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய துணை. ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். வண்டி மெதுவாக ஓட்ட தாண்டி தானே, எதுக்கு அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுற, டேமேஜ் ஆகி போயிடும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட இயல்பான குணமே அதுதான். அவங்களால அந்த ஸ்பீடை குறைக்கவே முடியாது, வேகத்தை குறைக்கவே முடியாது, தலைகளாக தான் வண்டி ஓட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருப்பான். இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? அப்போ சுக் மேசத்தில் சுக்கிரன் ராகு இருந்தால் இந்த மாதிரி தான். இதுலேயே பெண்களும் இருக்கிறாங்க. ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு மேசத்தில் இருந்தால் அவங்களும் அப்படித்தான். இவங்க வந்து வெளியில சொல்ல முடியாது, பெண்கள் இல்லையா, பெண்கள்னாலே இயற்கையிலேயே அந்த அச்சம் மடம் நாணம் வெக்கம் இருக்கும் இல்லையா, ஆனால் சொல்ல முடியாது. திருமணத்துக்கு பின்பு பழக பழக அவங்களே இறங்கி வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது அப்படித்தான். நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. நான் சுக்கிரனுங்கிறது துணைன்னு சொல்லாமல் வண்டின்னு சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. ரிஷபத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? ரிஷபத்தில் சுக்கிரன் ராகு இணைவு இருந்தால் எப்படி இருக்கும்? அதை பார்த்துக்கலாமா? ரிஷபத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? இதை கார்த்தியை விட்டுருங்க, ஆடுவை விட்டுருங்க. அது பிறகு என்ன நட்சத்திரம் இருக்குது? ரோகிணி இருக்குது, ப்ளஸ்ஸு மிருகசீரிசம் இருக்குது. இது ரெண்டும் என்ன என்ன மாதிரி பலன் கொடுக்கும்? அந்த இடத்துல சந்திரன் உச்சமாகிறாரு, சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். மனோகாரகன் உடல்காரகன் சொல்லக்கூடிய சந்திரன் ரிஷபத்தில் உச்சமாவார், சுக்கிரன் ஆட்சி ஆவார். இந்த இடத்துல மென்மையாக டீல் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது வண்டி வாகனத்தை ஓட்டும் போது ரொம்ப சாஃப்டாக நேசித்து ஓட்டுவாங்க. தன்னுடைய வண்டியை வந்து ரொம்ப பந்தோஸ்தாக வச்சுக்குவாங்க. அதாவது ஆடம்பரமாகவும் வச்சுருப்பாங்க, அழகாகவும் வச்சுருப்பாங்க, சாஃப்டாக கையாளக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த இடத்துல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. சுக்கிரன் ராகு ரிஷபத்தில் இருந்தால் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மேசத்தில் இருந்தால் ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தருக்கு இல்லாமல் இருந்தால் கூட ஒரு சில பேருக்கு இந்த தாம்பத்தியத்தில் பிரச்சனை வந்துடும். இங்கே அப்படி கிடையாது. இவங்க நடந்த இவங்க அணுகிற அணுகுமுறையே அப்படி சாஃப்டாக சாஃப்டான கேரக்டராக இருக்கும். அதனால வந்து பிரச்சனை வராது. சரி, இப்போ மிதுனத்தில் இருந்தால், மிதுனனாலே புதன், புதனுடைய வீடு, அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மிதுனத்தில் சுக்கிரன் ராகு இருந்தால் இவங்களும் அப்படித்தான். இவங்க பேச்சிலேயே மயக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்பேற்பட்ட ஆளையும் பேசியே கவுத்திடுவாங்க, நகைச்சுவையாக பேசுவாங்க, மென்மையாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. பக்கத்தில் நெ நெருங்கி வந்தாலே போதும், அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, அதெல்லாம் நீங்களே பார்த்துக்குங்க, புரிஞ்சுக்கோங்க. இவங்களும் வந்து பேச்சிலேயே வந்து மயக்கி ஆளை இது பண்ணி தன்னுடைய துணையை எப்படி அடையணுமோ அப்படி அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரி, கடகத்தில் சந்திரன் வீட்டில் இருந்தால் சந்திரனும் சொல்லவே வேண்டாம். இந்த இடத்துல ரொம்ப கொஞ்சம் அதிகமாகவே போயிடும், எல்லையை மீறிடும்னு அர்த்தம். ஏன்னா ஏற்கனவே சந்திரனுடைய வீடு குரு உச்சமாகக்கூடிய வீடு, குரு காலபுருஷனுக்கு பாண்டாமிடம், பாண்டாமிடம்னா தாம்பத்தியம் இல்லறம்னு தெரியும். குரு உச்சமாகக்கூடிய வீடு சந்திரனுடைய வீடு. அங்கே சனி புதன் சொல்லக்கூடிய அலிக்கரங்களுடைய நட்சத்திரம் இருக்கு. அங்கே போய் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்தா எல்லை மீறுறது. எல்லை மீறுறதுன்னா ஒரு சில பேருக்கு அடிக்கடி தேவைப்படுறது, ஒரு சில பேர் வந்து எல்லை வயசுக்கு மீறின செயலில் ஈடுபடுறது இல்லையா. வயசு அளவுக்கு அதிகமாக போனாலும் உங்களுக்கு அந்த இது குறையிறது இல்லை. வயசு கம்மியாக இருந்தாலும் இந்த சேட்டையை கொஞ்சம் வயசுலேயே ஆரம்பிச்சிடுறது, பிஞ்சிலேயே பழுத்துறது அப்படிங்கிற மாதிரிலாம் போகும். இப்படியும் எடுத்துக்கலாம். சரி, சிம்மத்தில் இருந்தால் ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்மம்னா நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அங்கேயும் சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்குது, பூர நட்சத்திரம் இருக்குது. ஆனால் இவங்க இனப்பெருக்கம் அதிகமாக பண்ணிக்குவாங்க, குழந்தை குட்டியை அதிகமாக பெற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம். அங்கே சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம் இருக்குது. பூர நட்சத்திரம்னா எலி, எலி குட்டி போட்டால் வத வத நிறையா போடும். இனப்பெருக்கத்துக்காகவே அந்த அஞ்சாம் இடத்தை வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இங்கே வந்து சுக்கிரன் ராகு இருந்தால் நிறைய குழந்தைகள் பெற்றுக்குவாங்க.
கணவன் மனைவி ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் அந்யோன்யமாக இருப்பாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் இருப்பாங்க, எல்லை மீற மாட்டாங்க, நேர்மையாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்துக்கலாம். சரி, ஆறாம் இடம் புதன் வீட்டில் உட்காந்தா, மூணாம் இடத்துல இருந்தால் அது வேற மாதிரி, அதாவது அதுவும் புதன் வீடு தான். ஆறாம் இடங்கிறது புதன் வீடு தான் காலபுருஷனுக்கு. ஆனால் இது வந்து மறைமுகமாக இருக்கும், ஒரு சில ரகசிய தொடர்புகள் வரும். அது சில காலம்தான் நீடிக்கும், பல காலம் நீடிக்காது. தேவைக்கு பயன்படுத்திட்டு கழட்டி விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி போகும். ஏன்னா புதனாலே காதல் காதல் கிரகம், ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் வரும். அந்த வயசு காலங்களில் வரும். அந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கும்போது கண்ணில் வயசானதுக்கு அப்புறம் அதை விட்டுருவாங்க. இல்லை ஏதோ ஒரு ச பிரச்சனைனால அதை கைவிட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஏன்னா ஆறாம் ஆறாம் இடம்னாலே பிரச்சனை தானே, சூழ்நிலையில கைவிட வேண்டிய சூழ்நிலை வந்துடும், விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் ராகு அங்கே இருந்தால், அவங்களோட திசை நடந்தால், சுக்கிர திசையோ ராகு திசையோ நடந்தா, அதுவும் வயசு காலங்கள் அந்த இருபது வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ள அந்த சுக்கிர திசையோ ராகு திசையோ நடந்தால் தொடர்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எல்லா பேருக்கும் நடக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு இருக்குது, நான் அப்படி இல்லையேன்னு சொல்லி ஒரு கேள்வி வந்துடக்கூடாது. குரு பார்த்தா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகி போயிடும். அட்லீஸ்ட் செவ்வாய் சனி பார்வை விழுந்தா கூட பாதிக்கப்பட்டுரும். அது தப்பு செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும், போவான், அந்த செவ்வாய் சனி பார்வையில மாட்டிக்கலாம், பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ பாவகிரகங்கள் பார்த்தாலும் அந்த பிரச்சனை குறைஞ்சு போகும், இல்லாமல் போயிடும். குரு பார்த்தா அந்த பிரச்சனையே வராது, அந்த அவமான பிரச்சனை கூட வராது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரி, ஓகே. இப்போ ஏழாம் இடம் சுக்கிரன் வீட்டிலேயே சுக்கிரன் ராகு சேர்ந்துருந்தா, ரிஷபத்தில் இருந்தால் அது ஒரு மாதிரி, அதே இது இங்கே இருந்தால் அது வேறு வேறு மாதிரி. காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் வெகுஜன தொடர்பு இல்லையா? அப்போ அந்த இடத்துல வரும்போது இன்னமும் கொஞ்சம் இந்த இடத்துல அதிகமாக தான் சொல்லி ஆகணும், வேற வேலை வேற வழி இல்லை. ஏன்னா அங்கே ராகுடைய நட்சத்திரமே இருக்கு, சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இங்கே சுவாதி நட்சத்திரத்திலேயே ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்துருந்தாங்கன்னா அது வேற மாதிரி, அது பயங்கரமான கனெக்ஷன் ஆகிப்படும், அளவுக்கு அதிகமாகவே ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் ஒன்றுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கணும், மூணு பொண்டாட்டி இருக்கணும்னு கணக்கு கிடையாது. ஒன்றுக்கு ரெண்டு மூணு கனெக்ஷன் இருக்கணும்னு கிடையாது. எந்த ராசியில் பிறந்தவங்களுக்குனாலும் ரெண்டு மூணு கனெக்ஷன் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்போ ஏழாம் இடத்துல அது எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த லக்னத்துக்கு ஏழாம் இடமா இருந்தால் அந்த சுக்கிரன் ராகு இருந்தால் அது ஒரு சில மாதிரி தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வரும். இது சுக்கிரன் வீடாகவே இருந்தால் அல்லது ராகுடைய நட்சத்திரமாக இருந்தால் அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருந்து அது ஏழாம் இடமா இருந்து அங்கே சுக்கிரன் ராகு இணைவு வந்தால் அது ஒரு மாதிரியா போகும், அதிக தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது வயசு காலங்களாக இருக்கணும். சரியா? ஒன்று மெயின், அந்த திசைகள் வரணும் அப்படின்லாம் பார்க்கணும். பாவகரங்களை பார்க்கதா சுபகிரகங்கள் பார்க்கதா இப்படிங்களாம் நம்ம அதை கணக்கில் எடுத்துக்கிறணும். சரி, எட்டாம் இடமா இருந்தால் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் விருச்சிகம். விருச்சிகத்தில் இருந்தால் என்ன பண்ணுறது? இவன்கிட்ட எல்லா விதமான பழக்கமும் இருக்கும், ஏகப்பட்ட தொடர்பு இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. மறைமுகம். எட்டாம் இடம்னாலே ரகசியம் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னு சொல்லணும்னா எனக்கு அப்படித்தான் இருக்கு, நான் அப்படிலாம் இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு என்னன்னா, இந்த தசாபுத்தி வராமல் இருக்கலாம். ஆனால் விருச்சிகத்தில் இருக்கக்கூடியது வந்து அனுச நட்சத்திரம்.
கேட்டை நட்சத்திரம் ரெண்டுமே மானை குறிக்கக்கூடியது. தாம்பத்தியம் இல்லற சுகம்னாலே மான் தான். மான் தான் வந்து தாம்பத்திய இல்லறத்துல ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் செயல்படக்கூடியது. அதை வச்சு புராண கதைகள் நிறையாவே இருக்கு, கேள்விப்பட்டிருக்கவங்க புரிஞ்சிருப்பீங்க. சரி, ஓகே. அப்ப அந்த எட்டாம் இடம், அது எந்த லக்னமா இருந்தாலும் எட்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு இருந்தா ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவைக்கு மேல அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலையை அந்த ஆர்வத்தை தூண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணுக்கு மேற்பட்ட கனெக்ஷன் ஏற்படும், அதை வெளியில தெரியாம காமிச்சுக்குவாங்க. கௌரவ பாதிப்பு ஒரு சில நேரங்கள்ல தசாபுத்தி மோசமா இருந்தா மாட்டிக்கிட்டு அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் மாட்டாமையே இவங்க வந்து சமாளிச்சிருவாங்க. ஆஹ் கடைசி வரைக்கும் வந்து அதை இரண்டாவது திருமணம் அல்லது மூன்றாவது திருமணம்ங்கிறது தெரியாத அளவுக்கு தெரியாத அளவுக்கு மறைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். ஆனால் எட்டாம் இடம்ங்கிறது மர்மம் தான், ரகசியம் தான், கடைசி வரைக்கும் காப்பாற்றக்கூடியதும் அதுதான். அதனால தான் காலபுருஷனுக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயவே எட்டாம் இடத்துக்கு அதிபதியாக வச்சிருக்கிறாங்க. அவன் ரகசியம் அவனுக்கு மட்டும் தெரியுங்கிற மாதிரி. சரி, அதை மறுக்க முடியாது. எனக்கு அப்படி இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பும் கிடையாது. தசாபுத்தி நடக்கணும், அந்த வயசு காலங்களாக இருக்கணும், எட்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்கணும், அந்த ரெண்டு பேருக்கு திசையில ஏதாவது ஒரு திசை நடக்கணும். இதுல குரு பார்த்தா பாதிக்கப்படாது. செவ்வாய் சனி பார்த்தா அந்த பிரச்சனை வந்து மாட்டிக்குவாங்க, அவமானப்படுவாங்க, அப்புறம் பாதியில் பிரிஞ்சு போவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்போ ஒன்பதாம் இடம், காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அங்கே சுக்கிரன் ராகு இருக்கலாமா அப்படின்னா அங்கே தனுசு ராசியில் யார் இருக்கிறா? பூராட நட்சத்திரம் தான் இருக்கு. பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் தானே, அது தனுசு தனுசு ராசி தானே. கேதுடைய நட்சத்திரமும் அங்கே இருக்குல்ல, உத்திரம் நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமும் இருக்குல்ல. இருந்தா குறிப்பா பூராட நட்சத்திரத்துல இருந்தா அது போராட்டம்னு ஒரு பக்கம் இருக்கட்டும், போராட்டம்னா போராட்டம்னு ஒரு பக்கம் போட்டோம். ஆனா பூராட நட்சத்திரம்னா குரங்குன்னு சொல்லுவாங்க. குரங்குன்னா என்ன செய்யணும்னா அடிக்கடி சண்டை கொடுக்குமா? அப்படி கிடையாது. குரங்குன்னா இதை எப்படி சொல்றது, இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, கவலை வந்தாலும் சரி, கோபம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் அந்த புணர்ச்சியில் ஈடுபடும் சொல்லுவாங்க. புணர்ச்சினாலே அதுதான் அர்த்தம், அடிக்கடி அதில் இருக்கும்னு அர்த்தம். அப்படிப்பட்ட இடத்துல அந்த பூரா பூராட நட்சத்திரத்துல சுக்கிரன் ராகு இருந்தா இப்படித்தான், நீ பகல் அடிச்சுக்க, சண்டை போட்டுக்க, இது பண்ணிக்க, நைட்ல எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இணைவா அதை வந்து உண்டு பண்ணும். இதுக்காகவே உனக்கு அடிக்கடி சண்டை வரும் அப்படின்னு அர்த்தம். ஆ மட்டும் தேவைப்படுது அப்படிங்கிறது அர்த்தம். இது ஒரு மாதிரி எடுத்துக்கலாம். பத்தாம் இடம் சொல்லக்கூடிய அந்த மகரத்துல திருவோண நட்சத்திரம் இருக்கு, சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குது. அங்கேயும் அதுக்கு அதுக்கும் குரங்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்ப அதுவும் அப்படித்தானே? சரியா? சனியுடைய வீடு நீதி நேர்மையாக நடந்துக்குவாங்கன்னா இருப்பாங்க, நீதி நேர்மை தான். ஆனால் தன்னுடைய மனைவிட்ட அல்லது துணைகிட்ட இந்த மாதிரி இதுக்காகவே ஒரு சண்டையெல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். அப்போ சுக்கிரன் ராகு இணைவு எங்கே இருந்தாலும் அது வந்து உணர்ச்சியை தூண்டத்தான் செய்யும் அப்படிங்கிற அர்த்தம். ஒருத்தருக்கு பணத்தை தூண்டலாம், ஒருத்தருக்கு நகை வாங்கணுங்கிற ஆசையை தூண்டலாம், ஒருத்தருக்கு வீடு வாங்கணுங்கிற தூண்டலாம், ஒருத்தருக்கு கார் வாங்கணும்னு தூண்டலாம். எல்லாத்தையும் தூண்டினாலும் காமத்தையும் தூண்டுங்கிறது தான் உண்மையான அர்த்தமும் கூட. காமம் இல்லாதவன் மனுஷனே கிடையாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். மிருகமாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜட பொருள், உணர்ச்சி இல்லாதது வந்து ஜட பொருள்னு அர்த்தம். ஜட பொருளுக்கு தான் உணர்ச்சி இருக்காது. அப்போ காமம் இல்லைன்னா உலகமே இல்லை, சுக்கிரன் எல்லாம் உலகமே இல்லைன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி. சரி, பதினோராம் இடம் கும்பத்தில் இருந்தால் கும்பம் வந்து அது ஒரு மகம் ஒரு ஒரு வகையான ரகசியம். கும்பத்துக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? தெரியாது இல்லையா? அங்கேயும் ஒரு ரகசியம் இருக்குன்னு அர்த்தம். கும்பத்தில் சுக்கிரன் ராகு இருந்தாலும் அங்கே ஒரு ரகசியம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அங்கே வந்து சதய நட்சத்திரம் இருக்குது, ராகுடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது. சரியா? அப்போ அங்கே இருந்தாலும் அது வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு வகையில் வந்து அது லாபமாகவும் போகும், ஒரு வகையில் அது பாதகமாகவும் போகும். ஏன்னா காலபுருஷனுக்கு அது பதினோராம் லாபமாகவும் வரும், பாதகமாகவும் போயிடும். அளவுக்கு மீறினா அது பாதகமாக போயிடும். அளவோடு இருந்தால் அது அந்த வாழ்க்கை தேனாட்டம் இனிக்கும் அப்படிங்கிற மாதிரி போகும். அளவுக்கு அதிகமாக போகாத அளவுக்கு பார்த்துக்கிறணும். ஒன்றுக்கு மேற்பட்ட துணை இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிறணும். இருக்கிற ஒரு துணையிட்டையே வந்து நம்ம எவ்வளோ நாள் அனுபவிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் குருவுடைய வீடு, சுக்கிரன் உச்சமாகக்கூடிய வீடு. அங்கே வந்து சனியுடைய புதனுடைய நட்சத்திரம் தான் இருக்குது. இங்கே இருந்தால் இவங்க கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லணும். காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடமாகும் போது ப்ளஸ்ஸு எந்த லக்னமாக இருந்தாலும் மீனத்தில் சுக்கிரன் ராகு இருந்தால் வாழ்க்கை ரொம்ப அனுபவித்து வாழக்கூடியவனாக இருப்பான். எல்லை மீறதுக்கு வாய்ப்பு பெரும்பாலும் வராது. ஆனால் அது குருவுடைய வீடு. சரியா? எல்லை மீறதுக்கு வாய்ப்பு இல்லை. எத்தனை வயசானாலும் அவனுடைய ஆசையும் ஆர்வமும் குறையாது. அறுபது வயசுக்கு மேலே மேலே ஆனாலும் கூட அந்த ஆனந்தத்தை அனுபவிப்பான், கொடுத்து வச்சவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நான் பேசியிருந்தது ஒரு சில பேருக்கு தவறாக எடுத்துக்கலாம். தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இதை சொல்கிறதெல்லாம் சரிதான், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஓகே அப்படின்னா சரியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில ரகசியங்கள்லாம் சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அட்லீஸ்ட் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு வீடியோவுக்கு ஒரு லைக்காவது பண்ணுங்கள். ஏன்னா நிறையா ரகசியங்கள் சொல்கிறோம், ஒரு லைக் கூட நீங்கள் சொல்ல மாட்டே போட மாட்டேங்கிறீங்க. அது ஒரு சின்ன வருத்தமாக இருக்குது. நீங்கள் லைக் போடுறதுனால தான் எனக்கு வந்து ஆர்வம், அடுத்தடுத்து ஒரு சில ரகசியங்களை சொல்லணுங்கிற ஒரு ஆர்வம் வரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.